ஹலோ நீங்கள் பார்த்துட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எட்டு பேனால் ஐநூற்றி நாற்பது வருஷம் மூணோ செல் கிளைமெண்டாக என்ன ஜெஞ்சில் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க போர் வெள்ள வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது போர் வெள்ளம் பார்த்தீங்கன்னா எழுநூறு அடி ஐநூற்றி ஐம்பது அடிக்கு மாட்டியிருக்கு வெயில் கம்மியாக இருக்குது தண்ணி வந்து டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் டெலிவரி மணிக்கு ஐயாயிரம் டு ஆறாயிரம் வரும் میل ہیں தேவைப்பட்டா கீழே இருக்கிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள்